ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் நேற்று கைது செய்யப்பட்ட சீசிங் ராஜா சென்னை நீலாங்கரை பகுதியில் என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்ட நிலையில் தற்போதைய நிலவரம் குறித்து தகவல்களை வழங்குகிறார் நமது செய்தியாளர் ரகுவரன். ரகுவரன், வணக்கம். தற்போது சீசிங் ராஜா அவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். கள நிலவரம் தற்போது என்னவாக இருக்கிறது? விவரங்களை பதிவு பண்ணலாம்.
பிரபல ரவுடி ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தொடர்புடையதாக சொல்லப்பட்ட சீசிங் ராஜா என்கவுண்டர் செய்யப்பட்ட இடத்தில் தான் நாம் தற்போது இருக்கிறோம். அந்த காட்சிகளை நீங்க பார்க்கலாம். நீண்ட நாட்களாக ஆந்திராவில் பதுங்கியிருந்த அவரை நேற்று ஆந்திராவில் வைத்து தமிழக போலீசார் கைது செய்திருந்தனர். குறிப்பாக கைது செய்து வரப்பட்ட அவரிடம் ஆயுதங்கள் எங்கே பதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது என்பது தொடர்பாக தமிழக போலீசார் விசாரணை செய்திருக்கிறார்கள். விசாரணை செய்த போது அவர் அழைத்து வந்த இடத்தில், அதாவது குறிப்பாக சோழிங்கநல்லூர் பகுதியில் இருக்கக்கூடிய இஸ்கான் டெம்பிளுக்கு பின்னாடி பகுதியில் பார்த்தீங்கன்னா அந்த ஆற்றின் ஓரமாக அவர் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த ஆயுதங்களை அவர் காட்ட செல்லும் போது போலீசாரை தாக்கிவிட்டு தப்பி செல்ல அவர் முயன்றதாக கூறப்படுகிறது. அந்த இடத்தில் அவர் வந்து சுட்டு என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்கிறார். அந்த பகுதிகளில் தான் நம்ம தற்போது இருக்கிறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவர் மீது ஐந்து கொலை வழக்குகள் உள்ளிட்ட முப்பத்தி மூன்று வழக்குகள் வந்து நிலுவையில் இருக்கு. த இவருடைய சீசிங் ராஜாவினுடைய டெக்னிக் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சம்பவங்களை வந்து ஆந்திராவிலிருந்தே இவர் செயல்படுத்துகிறார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் எந்த ஒரு குற்ற சம்பவம் நடக்க போதுனாலும் அந்த சம்பவம் அரங்கேறுவதற்கு மூன்று மாதத்திற்கு நான்கு மாதத்திற்கு முன்பாகவே ஆந்திராவில் சென்று பதுங்கிக் கொள்வது, அங்கிருந்து திட்டங்களை இவர் வந்து செயல்படுத்துவது போன்ற சம்பவங்களில் ஈடுபட்டு வந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு முக்கிய முக்கிய காரணமாக பார்க்கக்கூடிய ஆற்காடு சுரேஷ் அவர்களுடைய முக்கிய கூட்டாளியாகவும் இவர் இருந்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது இந்த பகுதியில் முக்கிய காவல்துறை அதிகாரிகளும் வந்து நேரில் வந்து விசாரணை செய்திருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி ரகுவரன்.